ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நாட்டுக்கோழி கிரேவி தான் செய்ய போகிறோம். அதாவது ஃப்ரைன்னே சொல்லலாம், அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இது எப்படி செய்யணும்னு பார்த்துடலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி 1 கிலோ அளவுக்கு எடுத்துருக்கிறேன். அதாவது பள்ளி வளையன்னு சொல்லுவாங்க. அதாவது எலும்பு இல்லாமல் இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த மஞ்சள் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருக்கிறேன். வந்து பார்த்திங்கன்னா ஒரு எலும்பு கூட இருக்காது, அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து சட்டியில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 20 போல் எடுத்துருக்கிறேன். அதையும் நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயில் வதங்கும் போது சின்ன வெங்காயம் போட்டு வதக்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு 20 வரமிளகா நான் எடுத்துருக்கிறேன். அதாவது ரொம்ப காரமாகவும் இல்லாமல் ஓரளவு காரமாக இருக்கிறதா பார்த்து எடுத்துக்கோங்க. ரொம்ப காரமாக இருந்தால் நீங்கள் மிளகா கம்மியாக சேர்த்துக்கலாம். நான் வந்து 20 மிளகா எடுத்துருக்கிறேன். காரம் இல்லாமல் விதையை நீக்கிட்டு ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம் எண்ணெயில் வெங்காயத்தோட. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் மிளகாயும் நல்லா வதங்கி வரட்டும். இந்த மாதிரி எண்ணெயில் வதங்கும் போது மிளகா வெங்காயம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா வெங்காயம் மிளகாயும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு இஞ்சி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இந்த மாதிரி கல்லில் இடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இடித்து சேர்க்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். இது கூடயே ஒரு 20 பல் பூண்டு, நாட்டு பூண்டாக எடுத்துக்கோங்க. இதையும் நல்லா இடித்து எடுத்துக்கலாம் இந்த அளவுக்கு. இது கூடயே பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் வந்து 1.5 ஸ்பூன் மல்லி, 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் மிளகு, கூடயே ஒரு 3 பட்டை 2 கிராம் சேர்த்துருக்குறேன். இதை நல்லா பொன்னிறமாக செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கலாம். அதாவது இந்த மாதிரி வறுத்து அரைச்சி செய்யும்போது டேஸ்ட்டு இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு முறை செஞ்சு பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு. இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடயே அரை ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். அது கூடயே ஒரு 6 வெங்காயம், சின்ன வெங்காயம் ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். இதையும் நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த சின்ன வெங்காயத்தையும் நம்ம வறுத்தோம் இல்லையா, அது கூடயே மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நீங்கள் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க பேஸ்ட்டு பதத்துக்கு. இப்போது ஒரு பக்கம் வெங்காயம் மிளகாயும் நல்லா கலர்ஃபுல்லாக வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இஞ்சியும் பூண்டையும் இடித்து வச்சதை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டும் நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரட்டும்.
நல்ல வாசனையாக ரொம்பவே நல்லாயிருக்கும். பக்கத்து வீட்லேயே கேட்பாங்க, சின்னடா சிக்கன் மணக்குது அப்படின்னு வீட்டுக்கு வந்து கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா வெங்காயம், இஞ்சி, பூண்டு, மிளகா எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நாம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் இருக்கு இல்லையா, அதையே சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும், எலும்பே இருக்காது, எல்லாம் சதையாக தான் இருக்கும். இது கூடயே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், சால்ட்டு தேவையான அளவு, இதைய நல்லா பெரட்டி கொடுத்துக்கலாம். நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரட்டும். நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. இது நல்லா கலந்து கொடுக்க கலந்து கொடுக்க அதுலேயே தண்ணி விடும். நீங்கள் தண்ணியெல்லாம் கொஞ்சமாக சேர்த்துனா போதும், ரொம்பவே சேர்த்த வேண்டியதில்லை. பார்த்திங்கன்னா சிக்கனு எண்ணெயில் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம அரைச்சி வச்ச விழுதமில்லை இருக்குது இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடயே அலசி விட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்க போகிறேன். இதையே நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. பார்த்திங்கன்னா நான் நல்லா கலந்து கொடுத்துட்டேன். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டுடலாம். அதுலேயே நல்லா தண்ணி விடும். இப்போ மூடி எடுத்துடலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா தெரியும், ஓரளவு நல்லா வெந்து தண்ணியும் விட்டுருச்சு. இப்போ நான் தண்ணியே இன்னும் ஊற்றலை. தண்ணி ஊற்றாமே இந்தளவுக்கு தண்ணி விட்டுருச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா சிக்கன் வந்து வேகறதுக்கு லேட் ஆகும் நாட்டுக்கோழினாலே. இன்னும் நல்லா சாஃப்டாக வேகணும்னா அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் அரை டம்ளர் தண்ணி சேர்த்துருக்குறேன். இப்போ திரும்பவும் மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு விட்டுறலாம். பார்த்திங்கன்னா எடுத்து பார்த்துட்றேன். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. உங்களுக்கு தெரியும், நல்லா கலர்ஃபுல்லாக வெந்து வந்துருச்சு. நல்லா சாஃப்டாகவும் வெந்துருச்சு பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு, அதாவது பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய், இந்த மாதிரி தேங்காய் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதையே நான் சேர்த்துக்க போகிறேன். இதையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். தேங்காய் வந்து பெருசாக போடாமல் இந்த மாதிரி மெலிசாக இருக்கணும். அதை தான் கட் பண்ணி நான் சேர்த்துருக்குறேன். ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு திரும்பவும் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு விட்டுடலாம். இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுது. பார்த்திங்கன்னா 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு, வெந்துடுச்சு நல்லா சாஃப்டாக. இப்போ கலந்து கொடுத்துக்கலாம் பாருங்கள். நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துடுச்சு. எண்ணெய் தான் தெரியும், அந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் நாம் மல்லித்தழையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. இப்போ திரும்பவும் ஒரு கலந்து கலந்து கொடுத்துடலாம். பார்த்திங்கன்னா இருக்கிற தண்ணி எல்லாமே ட்ரை ஆகி வந்துடுச்சு. இந்த மாதிரி எலும்பு இல்லாமல் குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. சாதத்தோடு தான் நான் வச்சு சாப்பிட போகிறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Nirai's WORLD சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சீற்றால்.